Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் பேசுகிறார். இன்னைக்கும் ஆண்டவர் பேச போகிறார் இல்லையா? அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் நன்றாய் செழித்திருக்கும் பொழுது, வசதி வாய்ப்போடு இருக்கும் பொழுது, பணத்தோடு இருக்கும்பொழுது, பொருளோடு இருக்கும்பொழுது நம்மை ஞாபகம் வைத்துக் கொள்ளுகிற ஜனங்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் நிலை குலைந்து போகும் பொழுது, தரம் தாழ்ந்து போகும் பொழுது நம்மை மறந்து போகிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஒரு அழகான வார்த்தை, சங்கீதம் 40:17 வசனம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். எப்பேற்பட்ட வார்த்தை பாருங்களேன். நானும் சிறுமையும் நான் எளிமையுமானவன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் ஒன்றுக்கும் லாய்க்கில்லாதவன், பெருசாக யாரும் மதிக்கிற இடத்துல நான் இல்லை, மதிக்கிற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் நான் ஆராதிக்கிற தேவனும் என் மேலே நினைவாக இருக்கிறார். பாருங்களேன், இயேசுடைய அன்பை ஒன்றுமில்லாத மனிதனை கூட நினைவுபடுத்தி வைத்திருக்கிற தெய்வம், அவனை நினைக்கிற தெய்வம். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு தாழ்வு மனம் பண்ணுவேன், என்கிட்ட காசு பணம் இல்லைங்க, என் கையில் ஒன்றும் இல்லைங்க. ஒரு காலத்தில் நல்லா இருக்கும் போது என்னை நேசித்தவங்க, என்னை ஞாபகம் வச்சு ஃபோன் பண்ணி விசாரித்தவங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிற, ஒரு நாளைக்கு 4 ஃபோன் பண்ணவங்க இன்றைக்கி என்னை விசாரிக்கிறதே இல்லை. நான் நில குழஞ்சு போயிருக்கிறேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளை, யார் உன்னை மறந்து போனாலும் உன்மேல் நினைவாக இருக்கிற ஒரு தெய்வம் உண்டு. யார் உன்னை விசாரிக்கலைனாலும், யார் உன்னை விட்டு தூரம் போனாலும் உன்னை விட்டு விலகாத ஒரு தெய்வம் உண்டு. அவர் தான் நம்ம ஆராதிக்கிற தெய்வம். இன்னையிலிருந்து கவலையை தூக்கி போட்டுருங்க. நான் சிறுமியும் எளிமையுமானவன் தான், ஆனால் என் மேலே நினைவாக இருக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். இந்த உலகத்தில் எல்லாரும் என்னை மறந்து போனாலும் என்னை மறக்காத ஒரு தெய்வம் இருக்கிறார்னா அவர் நான் ஆராதிக்கிற இயேசு மாத்திரம்தான். அதனால நான் கவலைப்பட போகிறதில்லை. யார் என்னை விசாரித்தாலும், யார் எனக்கு ஃபோன் பண்ணாலும், யார் என்னை கேட்டாலும் கேட்கலனாலும் நான் கவலைப்பட போகிறதில்லை. ஒன்று மாத்திரம் நிச்சயம், நான் ஆராதிக்கிற தேவன் என் மேல் நினைவாயிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் கூட அநேக நேரங்களில் அநேக மனிதர்கள் மாறி போயிருக்கிறத பார்க்கிறேன். ஆனால் எந்த நிலைமையிலும் மாறாத ஒரு தெய்வம் எப்போதும் என்னுடைய நினைவு அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைய, கலங்காத. உன் நிலைமையை பார்த்து உன்னை நீயே குறைச்சி எடை போட்டுக்காதீங்க. உங்கள் மேலே நினைவாக இருக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் எப்போதும் உங்களை நினைச்சிட்டு இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், பெருக செய்வார். சந்தோஷம் தானே? ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவர், இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆறுதல் படுத்தும். எங்கள் மேல் நினைவாய் இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.